புவனகிரியில் உதித்தவரே, பிருந்தாவனத்தில் துயில்பவரே, பூவிழி மலர்ந்தருள்க. துயிலெழுக வேங்கடநாதா, தூப தீபங்கள் காட்டி உன்னை வணங்கிடவே. எழுந்தருள்க எழுந்தருள்க ராகவேந்திரா, இமை திறந்தருள்க. மந்திராலயத்தில் அருளும் அவதார மூர்த்தியே, பொழுது புலர்கின்றதே. சங்கீதத்தை மலர்வித்த சப்தஸ்வர ஞானியே, சங்குகள் முழங்குகின்றன. துங்கபத்ரா நதியின் அலையோசை கேட்கலையோ, தூங்காமல் தூங்குவோனே. வண்டினங்கள் ரீங்காரம் ஆலயத்தை வட்டமிடுதே, திருவாசல் திறவாயே. ஜீவசமாதியில் துயிலும் ராகவேந்திரரே, சீக்கிரம் எழுந்தருள்க. ஏழுலகோரின் இஷ்ட தெய்வமே, எண்ணியதை நிறைவேற்றும் குருவே, சகல ஜீவரட்சகா ராகவேந்திர தீர்த்தரே, சந்நிதி திறவாயே. கோடி கோடி சிஷ்யர்களின் மானசீக குருவே, நடை திறவாயே. மந்திரம் ஜபித்து தந்திரம் வென்றவனே, கண்மலர்ந்தருள்கவே. கதிரவன் வைகரையில் தன்வரவை ஒளி வீசி உணர்த்துகிறான், உணராயோ. சந்திரனோ தன்னொளி வீசி தரிசித்த இன்பத்தில் மோட்சப் பேரடைகிறான். இந்திரனும் ஏனை தேவர்களும் துதிபாடி துயில் எழுப்புகின்றனரே. அருளாசி வழங்கி ஆதரிக்க ராகவேந்திரரே, ஆனந்த பள்ளி எழுக. சிதறிக் கிடக்கும் நட்சத்திரங்களெல்லாம் சிறுகச் சிறுக மறைகின்றன. உறங்கிக் கிடந்த உயிர்கள் எல்லாம் உனை துயில் எழுப்புகின்றன. மந்திராலயத்தில் கருணை பொழியும் மாமுனியே, மொட்டு விழி மலர்ந்தருள்க. முனிவர்களும் ரிஷிகளும் போற்றிப் புகழ்கின்றனரே, துரிதாக துயிலெழுக. உறங்கிய பகலும் உன்னருளொளி பெற்றொளிக்க ஓடோடி வருகின்றதே. விடியல் காற்றும் நீ துயிலெழுவதற்கேற்ப மேனியை வருடுகின்றதே. உலகப் புனித நீரெல்லாம் உன்னை நீராட்டவே சங்கமித்திருக்கிறதையா. பிருந்தாவனத்தின் பெருமாளே ராகவேந்திரா, எழுந்தருள்வதில் தயக்கமென்ன? பனியை சுமந்த புல்லினம் நிமிர்கின்றதே, பூவினம் மலர்கின்றதே. யானைகள் தன் காதுகளால் மத்தளம் அடிக்கின்றதே, ஆவினம் பால் சுரக்கின்றதே.
குதிரைகளும் மயில்களும் நாட்டியமாடுகின்றதே, குயிலினம் கூவுகின்றதே. நித்திரை விட்டெழுந்து அருளிட ராகவேந்திரா திருக்கதவம் திறவாயே. மேகக்கூட்டங்கள் மத்தளம் அடித்துக் கொண்டே பூமாரி பொழிகின்றதே. காகக்கூட்டங்கள் காகாவென அபயக்குரலில் காத்தருள கரைகின்றதே. சேவலின் கொக்கரக்கோ காதில் விழவில்லையா, இமை திறக்கத் தாமதமேன். இலைகள் சலசலக்கின்றதே ராகவேந்திர தீர்த்தரே இறைவா துயிலெழுவாயே. ஒளிவிழி திறந்தால் வெண்பனி குன்றுகளெல்லாம் உருகிடுமென்ற தயக்கமோ? திருவிழி மலர்ந்திடவே பள்ளி எழுச்சி பாடுகிறோம், கண் விழித்து காத்தருள்க. தன் பணியாய் நாவெல்லாம் உன் திருநாமம் ஓதி தரணியெல்லாம் எதிரொலித்திடுதே. கண்மணியை திறந்து நீர் கடை கண்ணால் பார்த்திட ஏது குறை ராகவேந்திரா. கைகூப்பி வணங்கிடுதே, கைகள் தாளமிடுதே, காணாயோ கேளாயோ. கண்கள் இமைக்கு ஓய்வு கொடுத்து உன்னை கண்ணாரக் காண்கின்றதே. செவிகள் உன் திருநாம ஒலிவுரை கேட்டு மெய் சிலிர்த்து மறக்கிறதே. சிந்தனையில் குடியிருக்கும் ஜகத்குரு ராகவேந்திரரே சிஷ்யருக்கருளாயே. வைகரையில் எழுப்ப வாழ்த்து மழை பொழிகிறோம், வாழ்வாங்கு வாழ வைப்பாய். நதியோரம் துயில்வோனே நித்திரை கலைக்கின்றோம், கோபிக்காமல் விழித்தருள்வாய். புல்லாங்குழல் பூபாளம் இசைக்கின்றதே, எழுந்திரையா ராகவேந்திரா அருளிடையா. பூமிக்குள் அமர்ந்து உறங்கும் புதையல் நீ ஐயா, மந்திராலயமே மகிமையா. தினந்தோறும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திலே துங்கபத்ரா நதியில் நீராடி மந்திராலய தெய்வங்களை பூஜிக்கும் தெய்வமே உன்னை பூஜித்திடவே. பக்தரெல்லாம் திரண்டே பாதமலர் பணிகின்றோமே ராகவேந்திரா துயிலெழுவாய். மிருத்திகா பிருந்தாவனம் தோற்றுவித்த மெய்ஞானியே திருவிழி திறந்தருள்க. சிலையாக நின்றிருந்த ஸ்ரீ வேணுகோபாலரை ஆடச் செய்தவரே, அலைகள் ஆர்ப்பரித்து உன்னடியை தொழுகின்றதே ஆழ்துயில் களைவாயே. ராப்பொழுது மறைகின்றதே ராகவேந்திரா கண் விழித்து ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே. நித்தமும் உன் நினைவே நெஞ்சிலும் உன் வடிவே எழுந்தருள்வாய் ராகவேந்திரா.
ஊர் ஊராகச் சென்று அருளாசி வழங்கிய சஞ்சார குருவே, ஊராரெல்லாம் ஒன்று கூடி உன் வாசல் வந்திட்டோம், நிலை கதவம் திறவாயே. வேத மந்திரம் ஜபித்து விந்தைகள் புரிந்த ராகவேந்திர தீர்த்தரே, பிருந்தாவனத்தில் வீற்றிருந்து அருளாட்சி செய்யும் ராஜோற்சவ மூர்த்தியே, சுஜீந்திர சுவாமிகளின் இஷ்ட சிஷ்யரே சுகமெல்லாம் வழங்குவாய். மூலராமரை இஷ்ட தெய்வமாய் வணங்குவோனே, காலம் முழுதும் காத்தருள்க. காவேரி கரையில் வாழ்ந்த கருணையுருவே ராகவேந்திரா கண் விழித்தருள்க. தஞ்சையம்பதியில் பஞ்சம் தீர்த்த தவகுருவே தாழ்வணிய தாழ்த்திரவாய். கருவிலேயே ராமநாமம் கேட்டு மகிழ்ந்தாயே ராகவேந்திரா ராகத்தின் வேந்தா. கோகிலாம்பாளின் கொங்கை பாலுண்டாயே அகிலத்தின் அன்னையே. திம்மண்ண பட்டரின் தெய்வீக புதல்வரே தேச சஞ்சார தேனியே. சரஸ்வதி மணாளா பின் சந்நியாசத்தை மணந்தாயே லக்ஷ்மி நாராயணரின் தந்தையே. குருவாரத்தில் பிறந்து குருவாரத்திலேயே ஜீவசமாதி தவம் மேற்கொண்டாயே. ஓம் நமோ நாராயணாய மந்திர குரலோனே உறக்கம் களைந்தெழுக. ஓம் ராகவேந்திராய நமயன ஒலிக்கச் செய்தவனே உற்சாகத்தோடு துயிலெழுகவே. திருப்பள்ளி எழுச்சி படைத்தோர் பாடுவோர் கேட்போர்க்கு தேவைகளை அருள்வாயே. மந்த்ராலய மாமுனி ராகவேந்திரா மன ஆலயம் வாழும் ஸ்ரீராகவா. குரு போற்றும் சீடராய் தேர்ந்தவா பல காரியம் சாதித்த வேங்கடவா. ஹரிநாரண நாமம் மோதியவா அசரீரியால் துறவு பேணியவா. சந்நியாசம் பூண்டு வாழ்ந்தவா திருவாக்கால் வாழ்வை போதித்தவா. பிருந்தாவனம் வாழிய வாழியவே குருநாமமும் வாழிய வாழியவே. நின் பேரருளாசியை ஏவியவா பலிபீடம் ஏறிய வேங்கடவா. உன்னாமம் மோதிய நாவலரை முன்னேற்ற ஏணியில் ஏற்றுபவா. உன் ஞாபகம் தேவை தீர்த்திடுமே என் வாழ்வின் ஆயுள் நீண்டிடுமே. யுகந்தோறும் பேரருள் தூவியவா நலிந்தோரின் வாழ்வை தேற்றுபவா. அறியாமை ஏழ்மை ஓட்டுபவா கும்பகோணம் ஸ்ரீமடம் ஆளுபவா. நதி ஓரம் ஆலயம் ஸ்தாபித்தவா அதிகாலையில் நீராடி பூஜிப்பவா.
விதி வேதனை சோகம் வேறறுப்பவா, மதியாக்கம் ஊக்கம் ஊட்டுபவா. விண்ணோர்கள் வாழ்த்தும் ராஜோற்சவா, பக்த கோடிகள் போற்றும் ராகவேந்திரா. உன் சீடரை நாளும் காத்திடவே பிருந்தாவனம் மீண்டும் மீட்டியவா. கதி நீயன நீயன நீங்காரை நல்வாழ்வு வாழ்ந்திட வாழ்த்துபவா. கண்ணார காணும் காட்சியரே, அருளாசி அலாளும் ஆட்சியரே. அருள் ஞான ஊற்றே ராகவேந்திரா, இருள் போக்கி பேரொளி வீசுபவா. எம் தேவை தீர்க்கும் பேரருளாளா, வெற்றி வாகை சூட்டும் வேங்கடவா. அறப்பொருள் இன்பம் வீடருள்பவரே, பதினாறு பேருகள் அருள்பவரே. நிலம் நீராய் காற்றாயானவரே, வெளியாகாயம் ஜோதியானவரே. மெய்ஞானம் தேடியே வாழ்த்திடுமே, அஞ்ஞானம் ஓடோடி மாய்ந்திடுமே. விஞ்ஞானம் தேடிடும் வேதவித்தே, இந்த ஞாலம் போற்றும் வேங்கடவா. பழிபாவம் போக்கி அருளிடுவாய், அகம்பாவம் ஆணவம் நீக்கிடுவாய். பொற்பாதம் போற்றிட போற்றிடவே நற்பாதை காட்டிடு ராகவேந்திரா. தினந்தோறும் மானிடர் கூட்டங்களே உனை நாடி போற்றி வாழ்ந்திடுமே. சிஷ்ய கோடிகள் ஏற்றிடும் ஆச்சாரியரே, பக்தி பாடல் ஏற்றிடு பாமாலையே. புவியாளும் புவனகிரி மைந்தனே, என்னை நாளும் உயர்த்திடு வாக்காலே. வளமாக வாழ்ந்திட அருளிடுவாய், விஸ்வரூபம் எமக்கு காட்டிடுவாய். கலிகால தோஷம் நீங்கிடவே, பிறவா பேரின்பம் பெற்றிடவே. குருவாயுனை ஏற்றேன் வேங்கடவா, சிஷ்யராயனை ஏற்றிடு ராகவேந்திரா. பக்தியோடுன் பாதம் போற்றுவோரை சக்தி ஈந்து நாளும் ஏற்பாயே. குருவாரம் நோன்பு நோற்போரை புவி போற்ற வாழ்வழி ராகவேந்திரா. பிறவாத பேரின்பம் பெற வேண்டி ஜீவ சமாதியில் துயிலும் ராகவேந்திரரே, ஹரிநாரணன் நாமம் ஜபித்தே பல காரியம் கைகொண்ட அருளாளனே. சுகம் சம்சாரமா சந்நியாசமாயன யோசித்து சுத்த சந்நியாசம் கடைபிடித்த சத்குருவே, ஸ்ரீமடத்தின் மடாதிபதியானாயே, பலிபீடத்தில் தெய்வமாய் அமர்ந்தாயே. சாதி மத பேதமின்றி சமத்துவமாய் வரம் வேண்டிட அருளாசி வழங்குவாயே. நிதம் மறவாது உன்னை துதிக்கின்றோமே பிருந்தாவனத்தில் குடிகொண்ட ராகவேந்திரரே. மூலராமரை வணங்கும் ராகவேந்திரா முழு நிம்மதி அருளிக் காக்க வந்திடே. வேதவாக்கால் வெற்றிகள் தந்தாயே, தோஷம் போக்கித் துன்பம் களைவாயே. என் சங்கடம் தொலைத்தேன் ராகவேந்திரா உன் துங்கபத்ரா நதியில் நீராடியே. வெண்சங்கு முத்திரை உன் முகத்திலே தரணி எங்கும் ஒலிப்பதுன் நாம மந்திரமே. சிறுமுதலே இல்லா முதற்களஞ்சியத்தை ஒரு மந்திரம் ஜபித்து வழியச் செய்தாயே. உன் கடை கண் பார்வை அது போதுமே, நான் கடை தேறிடுவேன் எப்போதுமே. நோய் நொடியற்ற வாழ்வருளும் ராகவேந்திரா தாய் தந்தையாய் ஆதரித்து அரவணைப்பாயே. தேச சஞ்சாரம் செய்திட்ட தெய்வமே திருவாக்கால் வாழ்வுயர்த்தும் வள்ளலே. யுக யுகந்தோறும் அவதரித்து ஆசீர்வதித்தாய், சுகபோகமெல்லாம் குறையாது அருள்வாயே. மந்திராலயத்தில் மகிமை பல புரிபவரே, மன ஆலயத்தில் வீற்றிருக்கும் ராகவேந்திரரே. மன ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரே. திருநாமம் அணிந்து ஹரிநாமம் ஓதுவோரே, உன்னாமம் உரைத்தோம் உடனே அருளிடு. இல்லறம் சிறக்க செழிக்க ஆசீர்வதிப்பாய், இன்பமெல்லாம் துய்க்க அருளிடு ராகவேந்திரா. லக்ஷ்மியோ திருமால் நெஞ்சில், திருமாலுன் நெஞ்சில் ராகவேந்திரா குடிகொண்டிருக்கிறாய் நீ என் நெஞ்சில். நன்மைகளை வழங்கியே நிம்மதியாய் வாழ வைப்பாய், வேண்டுவன அருளியே ஆனந்தமாய் வாழ வைப்பாய். மந்திரங்கள் பல ஜபித்து மகிமைகள் புரிந்தனையே, தந்திரங்கள் பலவென்றது ராகவேந்திரா சாதனையே. சாத்திரங்கள் பல கற்று சந்நியாசியாய் வாழ்ந்தாயே, ஊர்கள் பல சென்று தத்துவத்தை உரைத்தாயே. வேங்கடநாதன் நீ ராகவேந்திரராய் மாறினையே, பலிபீடத்தில் அமர்ந்து நீ ஜீவசமாதி எய்தினையே. கண் கண்ட தெய்வமாய் கலியுகத்தில் அவதரித்தாயே, கணந்தோறும் வழங்கிடுவாய் ராகவேந்திரா அருளையே. கணந்தோறும் வழங்கிடுவாய் ராகவேந்திரா அருளையே.
மாஞ்சாலம் அம்மனின் அருளாசி பெற்றவர் அஞ்சேல் என்றருள்பவர். பிருந்தாவனம் அமைத்த ராகவேந்திரர்க்கு மங்களம். மாமிசத்தை மாம்பழமாக்கி விந்தை புரிந்தவர் முக்காலம் அறிந்த முனிவர். யோக சமாதி அடைந்த ராகவேந்திரர்க்கு மங்களம். அரவம் தீண்டி நீழ்துயில் கொண்ட சரவனூர் நவாபின் மகனை உயிர் பெற்றெழச் செய்த ராகவேந்திரர்க்கு மங்களம். ஜொலித்திட்ட வைரமாலையை அக்னியில் போட்டு மீண்டும் ஜொலிப்புடன் எடுத்த ராகவேந்திரர்க்கு மங்களம். கமண்டல நீரை தெளித்து பேய்க்கு முக்தி தந்த யோகியே கண் கண்ட தெய்வம் ராகவேந்திரர்க்கு மங்களம். மருந்தால் தேற்ற முடியா நோயாளியை மந்திரத்தால் தேற்றிய மகா மருத்துவர் ராகவேந்திரர்க்கு மங்களம். உண்ணாவிரதம் மௌன விரதமிருந்து ஒன்பது நாட்களில் களஞ்சியத்தை நிறைத்த ராகவேந்திரர்க்கு மங்களம். பட்டமரத்துண்டை துளிர்விடச் செய்தவரே பலிபீடத்தில் அமர்ந்து ஜீவசமாதியான ராகவேந்திரர்க்கு மங்களம். சகமாணவர்களின் பொறாமையை மீறி ஜொலித்தவர் ஆசையை வேரறுத்து துறவரம் பூண்டவர் ராகவேந்திரர்க்கு மங்களம். சித்தி மசூத்கானையும் சிஷ்யனாக ஏற்றுக்கொண்ட குருவே சமத்துவம் நிலைநாட்டிய ராகவேந்திரர்க்கு மங்களம். சிஷ்யனுக்கு முக்தி அளித்து புஷ்பக விமானத்தில் விண்ணுலகம் அனுப்பி வைத்த ராகவேந்திரர்க்கு மங்களம். பிருந்தாவனத்தை ஆக்கிரமிக்க வந்த வெள்ளையன் தாமஸ் மன்றோவிடம் அசரீரியில் ஆணையிட்ட ராகவேந்திரர்க்கு மங்களம். தன்னுடலில் பூசிய மிருத்திகத்தை சிஷ்யருக்கு அருளி பொன்னும் பொருளும் பெறச் செய்த ராகவேந்திரர்க்கு மங்களம். அன்வாரி மாதவராவுக்கு அயல் நாட்டிலே அற்புத சிகிச்சை செய்து வாழ்வளித்த வைத்தியர் ராகவேந்திரர்க்கு மங்களம். மந்திராலயத்தில் தங்கி உறங்கும் போது நல்வாழ்விற்கு முன்னோட்டமாய் நற்கனவு காண வைக்கும் ராகவேந்திரர்க்கு மங்களம்.
அந்தணர்கள் நினைத்த பண்டங்கள் பரிமாறி பரம்பரை சிஷ்யராக்கி அருளிய ராகவேந்திரர்க்கு மங்களம். உடுத்தியிருந்த துணியை சலவைக்கு கொடுத்து தன் சக்தியையும் வண்ணாரின் பக்தியையும் நிரூபித்த ராகவேந்திரர்க்கு மங்களம். வெண்துணி கடுக்காய் மையால் வாழ்வியலை விளக்கிக் கூறி பிராமணர்களிடையே சமாதானம் செய்து வைத்த ராகவேந்திரர்க்கு மங்களம். கிருதாயுகத்தில் பிரகலாதனாய் அவதரித்து தூணிலும் துரும்பிலும் இறைவன் உண்டென்று உணர்த்திய ராகவேந்திரர்க்கு மங்களம். துவாபரயுகத்தில் விஜயராஜனாக அவதரித்தவர் வேங்கடநாதனாய் கலியுகத்தில் அவதரித்த ராகவேந்திரர்க்கு மங்களம். வேண்டுவன வேண்டுபவர்க்கருளும் வணங்குவோரை காப்பாற்றும் மகிழ்ச்சி வாழ்வு தரும் ஸ்ரீ ராகவேந்திரர்க்கு மங்களம். மகிழ்ச்சி வாழ்வு தரும் ஸ்ரீ ராகவேந்திரர்க்கு மங்களம்.